என்னை பாருங்க கேள்வியை கேட்டு குடியாதியா சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்யறவனை பால் பாலூட்டின தாயின் மாற அறுத்து சமைச்சா நல்ல கரியா இருக்கும்னு எவனாவது ஒரு மகன் சிந்திப்பான ஆனா நீ சிந்திக்கிறிய சர்வே பண்றது நீங்க எங்கட்சியில் இருக்கீங்களா இல்லை இல்லை உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காதுல்ல உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாக்கிட்டே இருக்கு ஒரு செய்தி ஆரம்பிச்சாருந்து நீங்க நிக்கிறீங்களா அதிகாரத்துக்கு நீ ஓட்டு போட வரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா வராது அதிகாரத்துக்கு எப்ப வருவே எப்ப வருவே எப்ப வருவே போட்டா வருவேன் அதை விட்டு எப்ப வருவேன் அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண இப்படிலாம் சொல்லலங்க பைத்தியார தினமே ஏதாவது பேசாதீங்க நீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லிச்சா ஹலோ நீதிமன்றம் சொல்லிச்சா யார் சொல்லிடுது அந்த தீர்ப்பு காட்டுங்க இதையா அரைகுறையா கேட்டு பேச பேசப்படுது சொல்லுங்க இன்னும் பேச மாட்டேங்கிறீங்க அப்புறம் எதையாவது பேச முடியுதா பாருங்க கூட்டணி வச்சு சாதிச்சவன் சொல்லுங்க பத்து எம்எல்ஏ போட்ட ரெண்டு எம்பி போன நாலு எம்பி போன என்ன பண்ண நாற்பது உறுப்பினர் கொண்டு போய் ஒண்ணு பண்ண முடியல செய்தித்தாலே படிக்காதவன் தான் இங்க தினம் செய்தி ஆகிட்டிருக்கான் தம்பி அதே ஆண்டன் சொக்கே ரசி எழுத்தாளர் இந்த தோற்று போன சமூகத்துல தேவையற்ற செய்திகளை தலைப்பு செய்தி ஆமிடாங்கிறான் அதான் நீங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப நீங்க கேட்ட கேள்வி தேவையானது அதை போடுங்க தலைப்பு செய்தி இருபது நாடுகள் ஒரு நாட் ஒரு இனத்தின் விடுதலைக்கு போராடிய ஒரு படையை எதிர்த்து போரிட்டு இருக்குனா அது போரா இல்லையா யாராவது பெருமக்கள் உலகப் போறா இல்லையா இனிமேல் உலகப்போர் நாலாவது உலக போர் மூன்றாவது போரை செய்த ஒப்பற்ற பெரும் வீரன் மகன் என்னை போய் போய் பிரபாகரின் சரியா சரியா நான் கூட்டணி வைக்கல தோத்து போயிட்டேன் நட்ட ஏதாவது இருக்கா நட்டம் ஏதாவது இருக்கா எல்லாம் ஒரு முழு தாள்ல எழுதி வச்சுட்டு பார்த்து படிக்கிறவன் பார்த்து பரிச்சை எழுதுற மாணவன் நல்ல மாணவனா பாடிச்சுட்டு வந்து தேர் எழுதுற மாணவன் நல்ல மாணவன் மூணு பேருமே பார்த்தானே பிடிக்கிறாங்க நீ என்னப்பா எங்க ஐயாவும் தான் வச்சிருக்காப்ல பேசிட்டே வராரு ஐயா எடப்பாடி பண்ணிச்சாரு இதை பேசிட்டீங்க அப்படியா அந்த தானே இல்லையா இவங்க பெரிய தாள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சின்ன தாள் மழை பெஞ்சா உங்களால் பேச முடியுமா என தாள் நினைஞ்சு நீங்க காட்டீங்களா திரண்டு இருக்காங்க அது பரப்புறையே ஆரம்பிச்சுங்க அவ்வளவுதான் நீங்க எப்படி பாக்குறீங்க ஊட்டம் அது வரும் கூட்டம் வரதான செய்யும் ஒரு நடிகர் வந்து இதுவரை திரையில பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பாக்குறது கூடுவாங்க நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வராரு சிவாஜி வராருன்னு கூட்டிட்டு போய் நிறுத்தினா இருக்கு இதே மாதிரி மணிக்கணக்கான கடைசியா அவர் வரல அப்படியே போயிட்டாரு பரமக்குடியோட இளையாங்குடியில் நாங்க நின்னு ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்கு அது வரும் அது வரும் இப்ப சகோதரர் அஜித் இறங்கினீங்க இதை விட கொடுத்த வரும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லு ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்துதான் இருக்கும் நயன்தாரா அவர்களை இறக்கிவிட்டா இதை விட ரெண்டு மடம் கூட்டம் தான் வரும் நீங்க அதை கூட்டத்தை பார்க்குறது முன்வைக்கிற கொள்கையை பார்க்க உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி சேர்ந்து சேர்ந்துதான் அந்த நாட்டை நாசமாகிட்டே இருக்கிறீங்க ஒரு செய்தி ஆரம் சார்ந்து நீங்க நிக்கிறீல சொல்லுங்க நீங்க சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்யறவன கொலை பண்ணு இதுக்கு ஒரு ஊடகம் இதுக்கு ஒரு முதலாளி எந்த முதலாளியும் நீங்க தான் வேலை செய்யறீங்க மக்கள் சேவைக்கு நிக்கிறீங்க அறம் சார்ந்து ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னு சொல்லுங்க உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க யாராவது சும்மா எதையாவது பேசிட்டு மக்களுக்காக பாடுபடுற ஒரே கட்சி நான் தமிழர் கட்சி சந்தேகம் இருக்கா உங்களுக்குதான் பிரச்சனை இல்லை நான் தான் முதல்ல வருவேன் தெரிஞ்சுட்டு கேட்கிறீங்களா இல்ல தெரியாம கேட்கிறீங்களா ஒரே வழி என்னை அதிகாரத்தில் அமர வைக்கிறது தான் வேற வழியே கிடையாது இது நீங்க என்கிட்ட கேட்கறீங்கல்ல நேற்று ரொம்ப கூட்டம் வந்துச்சு நீங்கள அவர்கிட்ட கேளுங்கல்ல அதை பத்தி பேசி போராடிக்கிட்டு இருக்கே கேள்வி கேட்கிறீங்களே முத மலைனா என்னன்னு சொல்லுங்க என் தாயின் மார்பு மாறி பூமி தாயின் மார்பு மலை என் தாயின் மாரில இருந்து பால் பூமி தாயின் மாரில இருந்து அறிவி என் தாயின் மாரில வந்தது எனக்கு மட்டும் பூமி தாயின் மாரில் வந்து உலக உயிர்களுக்கான பால் புரிஞ்சுக்கிடுச்சா இன்னும் ஆறுங்கிறீங்க ஆரை பிரசவித்த தாயாரு பிரசவித்த தாயாரு மலை மலை அறுத்து காசா யாராவது விற்கிறதுன்னு சொல்லுவானா பால் ஓட்டின தாயின் மாரை அறுத்து சமைச்சா நல்ல கறியா இருக்கும்னு எவனாவது ஒரு மகன் சிந்திப்பான ஆனால் நீ சிந்திக்கிறிய இந்த மலையை வெட்டுனா கல்குவாரி கிரஷர் போட்டு இதில் குவாரி ஓனர் வேற இவர் இவங்க எல்லாம் ஒரு நாள் என்கிட்ட சிக்கிக்கிட்டு படுவான் பாரு அப்ப தெரியும் உங்களுக்கு ஏன் பெற்றோர்கள் இல்லாது போனார்கள் நீ குடிக்க வச்சு கொண்டதுனால தானே என்னை பாருங்க கேள்வியை கேட்டு குனியாதிய பெற்றோர்கள் ஏன் இல்லாத போனார் அதுக்கு பதில் இருக்கா நீங்கதான் கேள்வி கேட்கணும்னு ஒண்ணு அரசியல் சாசனத்திலேயோ நானும் கேள்வி கேட்கலாம் ஏன் இல்லாத போனார் நிறையா கூடி அதை மட்டும் சாதாரண வசதி இல்லை பெற்றோர்களே இல்லாது போன குழந்தைக்கு ரெண்டாயிரம் குழந்தைகளே கொடுத்துருவீங்களா ம் டெட் தேர்வுக்கு ஒரு டெட் போடணும் அது வந்து தான் போடணும் அவன் தான் படித்த ஆசிரியராக தேர்வாய் வந்து பணி செய்கிறவன மறுபடியும் தேர்வு எழுதணும் திரும்ப திரும்ப கேட்குறேன் எழுத சொல்றவர் என்ன தேர்வு எழுதுனாரு எழுத சொல்லியிருக்காருல டெட் எழுதுன அவர் என்ன தேர்வு எழுதுன நல்லா சத்தமா சொல்லுங்க அப்புறம் செய்தித்தாலே படிக்காதவன் இங்க தினம் செய்தி ஆகிட்டு இருக்கேன் தம்பி அதே ஆண்டன் சொற்க ரசி ரசிக எழுத்தாளர் இந்த தோற்று போன சமூகத்துல தேவையற்ற செய்திகளை தலைப்பு செய்தி ஆமிடாங்கிறான் அதான் நீங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப நீங்க கேட்ட கேள்வி தேவையானது அதை போடுங்க தலைப்பு என்ன செய்யலாம்ன்றீங்க இந்த நாட்டில் யாரும் பிரதமர் முதல்வரா இருக்க மாட்டாங்க தானே எத்தனை காலம் ஏமாத்துறாங்க பாருங்க இவங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடு குடிவாரியா எண்ணி அவரவர் உரிய பகிர்வை குடு உரிமையை கொடுன்னு கேட்கிறோம் இதுக்கு மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சாட்டி விடுது இந்த திராவிட மாடல் ஆட்சி ஆனால் இவங்க கூட்டணி வச்சிருக்கிற கட்சி ஆட்சி தான் இவங்களே போய் வாக்கு கேட்டு நிறுவன ஆட்சி தான் சீதாராமையாவோட ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகாவில் இந்த இருபத்தி நாலுக்குள்ளே எடுத்து முடிக்கணும்னு சொல்லுது சாதிவாரி கணக்கெடுப்பு அவனால் முடியும் உன்னால முடியாதா அவன் இதே இந்திய கட்சி தான் அவனால் முடியும் உங்களால் முடியாதா அங்கே உங்கள் ஐயா ராமசாமி ஐயா பிறக்கவும் இல்லை அவன் சமூக நீதினும் பேசமில்லை சாதிவாரி க முற்போக்கும் பேசவும் இல்லை பகுத்தறிவு பேசவும்லை அவன் எடுக்கிறான்

அப்புறம் அம்மா அம்மாவனாலும் நீ அழுகிறத உனக்கு புரியாது திறமை ஹே சாத்மே நீ சாக வேண்டியதுதான் அதுக்குள்ள அதுக்குள்ளே விழிச்சிக்க எச்சரிச்சிக்க ஒரு ஓட்டை போட்டு நாட்டன் கொடுத்துட்டு நிம்மதியாரு இல்லைன்னு வச்சுக்க ரோட்டில் நின்று எல்லாரும் போராட வேண்டியது தான் அப்படிலாம் சொல்லலைங்க பைத்தியக்கார தினமே எதாவது பேசாதீங்க நீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லிச்சா ஹலோ நீதிமன்றம் சொல்லித்தான் யாரு சொல்லிருது அந்த தீர்ப்பு காட்டுங்க எதையா அறமுறையா கேட்டு பேச பேசக்கூடாது புரியுதா எதையாவது சொல்லிக்கிட்டு கூடாது சரியா கவனிக்காம மன்னி கொடுக்கணும் யாரு கேட்கறது எதையாவது எங்க பாருங்க வேடிக்கை பார்த்துட்டு பேசக்கூடாது முதல்ல செஞ்சிருக்கணும் அது இதெல்லாம் ஒரு சுமைதானே தானே ஒவ்வொன்றும் ஒரு வரியை விதிக்கிறது அப்புறம் அதுக்கு எதிர்ப்பு வந்தோன்னே அதை குறைக்கிறது ஒரு டெட்டு எழுதுங்கிறது எக்ஸிட் எழுதுங்கிறது நீட்டே கொடுமை அதுக்கப்புறம் எக்ஸிட் எழுதுங்கிறது தேர்வு வந்து தேர்வாலே ஒரு தகுதி வந்துடும் நீங்க பேசி சொல்றீங்க தேர்வு எப்படி நடக்குது நீட்டு தேர்வுலாம் வட எப்படி நடக்குது புத்தகத்தை விரிச்சு வச்சு எழுதுறான் அப்ப அது போலி மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா தகுதியான மருத்துவ மாணவர்களை உருவாக்குமா நீங்களே பாருங்க காதல மாட்டிக்கிட்டு போய் எழுதுனதெல்லாம் இருக்கு இங்கேயே கைது பண்ணதெல்லாம் இருக்கு அப்ப இது வந்து தரமான மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யற முறையா இல்லையே எவ்வளவு எதுக்கு இப்படி போட்டு கொள்றீங்க நீங்க இந்த நாட்டில் பிறந்ததை தவிர இந்த நாட்டு குடிகள் எந்த பாவமும் செய்யல எந்த பிள்ளையும் செய்யல ஏன் இந்த கல்வி இந்த வேலை வாய்ப்பெல்லாம் இந்த நாட்டில் மட்டும் இவ்வளோ பெரிய சுமையாக இருக்குது விரும்பிய கல்வியை கற்க முடியாது கற்றதுக்கு வேலையை பெற முடியாது இதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்குது இது சர்வாதிகார ஆட்சி முறைன்னு சொல்லிட முடியாது இது கொடுங்கோன்மைன்னு தான் சொல்ல முடியும் சர்வாதிகாரம்ங்கிறது ஒரு நேர்மையாளன்னு சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும் ஆனால் இது வந்து சர்வாதிகாரம் இல்லையே இது கொடுங்கோன்மையாக இருக்குது போகணும்னு வச்சிருப்பாரு போயிருப்பாரு இது ஒரு கேள்வி கேள்வி எரியும் எரியும்போது தெரியல அமைதியான மணிப்பூர்வாக்கணும்னுட்டு இப்போ அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை அதனால உள்ள விட்டு வரணும் தம்பி பத்தி எரியும் போது நீங்கள் போயிருக்கணும்ல அருணாச்சல பிரதேசம்னு ஒன்று இருக்குல்ல நடு மாநிலம் இருக்குல்ல அங்கே நின்று ஓட்டு கட்டு வர சொல்லுங்க பார்ப்போம் ஏன்னா சீனக்காரன் என்னதுங்கிற மாநிலமே சிரிக்காதீங்க உண்மையாலே ஏசு ஓரத்தில் ஓரத்தில் நின்றுட்டு பேசிட்டு வருது பாகிஸ்தானோட பட்டக்குன்னா போற அறிவிக்கிறீங்கல்ல ஆப்ரேஷன் சிந்தூர் இந்தூர் நான் கூட சொன்னேன் ஆப்ரேஷன் சிந்தூர் அங்கே போட்டீங்க ஒரு இருபத்தாறு பேர் செத்துருக்கு எண்ணூத்தம்பது பேர் செத்துருக்கமே ஆப்ரேஷன் இந்த என்ன சொல்றது இந்தூர்ல கூட ஒன்னு போட்டு விடுங்க இலங்கை மேல இப்ப வேடிக்கை தான் தம்பி தெரியும் ஏன்னா எங்க முன்னோர்கள் பேசினத ஒண்ணு நீங்க கவனிச்சு பாருங்க பாலை விற்பது போல தண்ணீரை விற்பார்கள்னு ஒருத்தர் பேசியிருக்காங்களா இந்த எல்லாம் இந்த மக்கள் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள் புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல ஒரு நாள் இந்த மக்கள் வீடு கட்டி வாழ்வாருன்னு ஒருத்தர் பேசியிருக்காங்களா எங்கள் தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமலிங்க தேவை அன்னைக்கு பேசும்போது முன்னாடி இருந்தவன் என்ன நினைச்சிருப்பான்னு பாருங்கள் இவர் என்ன பைத்தியம் பைத்தார் என்ன தண்ணியை விற்பான்றவளே இன்னைக்கு அவர் இல்லை அவர் பேர பிள்ளைய நாங்கள் என்ன பாடுபடுறோம்னு தெரியுது விளை எல்லாம் விளை நிலங்களாக மாறிடுச்சு இப்போ கடைசி என்ன பண்ணும் ஏர்போர்ட் இருக்கும் பேருந்து நிலையம் இருக்கும் வேக போறதுக்கு எல்லாம் இருக்கும் சோத்துக்கு ஒன்னு இருக்காது இந்த ஏர்போர்ட் கட்டியாச்சு விளை நிலத்தை மாடிச்சு கட்டியாச்சு மறுபடியும் எப்படியாவது பசிக்கு விவசாயம் பண்ணி சாப்பிடலாம்னு இந்த ஏர்போர்ட் அழிச்சிட்டு விளைநிலமா மாற்றிருவீங்களா எவன் டைம் பதில் இருக்காது ஆனா சிரிக்க தெரியும் கேவலப்படுத்த தெரியும் கேள்வி பண்ணிக்க வாய்ப்பில்ல ராஜா தான் எழுதி வைங்க எங்க கையில தான் ஆட்டம் இருக்கும் எப்படி பார்த்தாலும் என்கிட்ட தான் ஆட்டம் இருக்கும் இங்க எல்லாரும் எந்த தலைவனும் இதயத்தில் இருந்து மனசிலிருந்து மக்களின் வலியை மக்களின் பிரச்சனையே பேச மாட்டான் எல்லாம் ஒரு முழு தாளில் எழுதி வச்சுட்டு பார்த்து படிக்கிறவன் பார்த்து பரிச்சை எழுதுற மாணவன் நல்ல மாணவனா படிச்சுட்டு வந்து தேர்வு எழுதுற மாணவன் நல்ல மாணவனா மூணு பேருமே பார்த்தானே பிடிக்கிறாங்க நீ என்னப்பா எங்க ஐயா தான் வச்சிருக்காப்ல பேசிட்டே வராரு ஐயா எடப்பாடி பழனிசாமி இத பேசிட்டீங்க அப்படியா அந்த தால பாக்கிறியா இல்லையா இவங்க பெரிய தால ஐயா ஸ்டாலின் அவர்கள் சின்ன தாள் மழை பெஞ்சா உங்களால பேச முடியுமா என தாள் நினைஞ்சு சொல்லு மக்களின் இதயத்துல காயமும் மனதில் வலியும் இருந்தா தான் மொழியா வரும் புரியுதா

அதுக்கப்புறம் தண்ணி வேற சர்வே பண்றது நீங்க எங்க கட்சியில் இருக்கீங்களா இல்ல இல்ல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காதுல்ல சர்வே பண்றதுன்னா நாங்க சர்வே பண்ணிட்டு தான் இருக்கோம் எங்களுக்கு அதுல ஒரு சிரமமும் இல்லை எங்களுக்கே ஒரு சிரமமும் இல்லை நீங்க ஒன்னு நல்லா கவனிச்சுக்கிறீங்க அடுத்தவன் தோல் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானதுங்கிறான் இப்போ நான் என்ன செய்யலாம் கூட்டணி வைத்து வென்று போனவர்கள் யாராவது ஒருத்தர் இதை சாதித்தார்கள் என்று சொல்லுங்க நான் கூட்டணி வைக்கிறேன் இதில் யாரோடு கூட்டணி வைக்கலாம்னு சொல்லுங்க ஒவ்வொருத்தரையும் திருப்பி திருப்பி பேசிட்டு என் நாடும் இந்த மக்களும் அனுபவிக்கிற துன்பங்கள் துயரங்கள் அடக்குமுறை நீங்கள் கேட்ட கேள்விகள் டெட்டு எக்ஸிட்டு நீட்டு வரி எல்லாம் சொல்றீங்கல்ல இதையெல்லாம் கொண்டு வந்தது யார் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி அனுமதி கொடுத்துருக்குன்னு நாட்டின் மாண்புமிக்க முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில் பேசுனது இருக்கா இல்லையா சார் அப்படின்னா ஒரு லட்சம் பிரச்சனைகளை இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்கிறது உண்மையா இல்லையா இன்னைக்கு அணு உலை இன்னைக்கு இந்த வரி விதிப்பு மின்கட்டண உயர்வு சொத்து விரி சொத்து வரி உயர்வு இன்னைக்கு இருக்கிற இந்த இவ்வளவு துன்பது உயரங்கள் எல்லாம் தனியார்மயப்படுத்தப்பட்டு எல்லாம் ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கிறது பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தர பணிக்காக போராடுவது பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு போராடுவது எத்தனை லட்சக்கணக்கான மனு வாங்கின மகன் நான் இருக்கேன் கண்ணீரோடும் கவலையோடும் கைகளில் மனுக்களை நீட்டிய தாய்மார்கள் தந்தையர்களுடைய மனுக்களை வாங்கின மகன் நான் இருக்கேன் இத்தனை பிரச்சனைகளை நிலத்தது மீத்தேன் நீத்தேன் எடுக்கிறது ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது காவிரி நதிநுரிமை பறிபோனது இந்தி திணிப்பு மாநில கல்வி உரிமை மாநில உரிமை அதை தூக்கி மத்திய பொதுப்பட்டியல் கொண்டு போனது கட்சத்தீவு பறிகொடுத்தது மீனவர் படுகொலை சைத்து கொண்டது இத்தனை தந்தது யார் ஒன்னு காங்கிரஸ் பாரதிய ஜனதா ரெண்டு தானே விடுதலை பெற்ற எழுபத்தொன்பது ஆண்டு ஆண்டு கால ஆட்சியை அரைநூற்றாண்டு கட்சி அது கட்சத்தீவு பறிகொடுத்த கட்சியது காவிரி நதிநீர் உரிமை பறிக்கொடுத்த கட்சியது கல்வியை போது அங்க மத்திய அரசு உரிமை தூக்கிட்டு போனது யாரு மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்துட்டு போனது யாரு மருத்துவரிமையை தூக்கிட்டு போனது யாரு மாநில உரிமையெல்லாம் பறிச்சது யார் இந்த காங்கிரஸ் இன்னைக்கு அத அவங்க பெத்து பேர் வச்சாங்க நீட் எக்ஸி ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும் அந்த அதுக்கு அதுக்கு ஊட்டமா உணவு கொடுத்து வளர்க்கிறவர் பிஜேபி இந்த ரெண்டு கட்சி இந்த எல்லா நச்சு திட்டங்களையும் இங்க எந்த எதிர்ப்பும் இல்லாம கைகட்டி வரவேற்றது யார் இந்த திமுக அதிமுக நீங்க சொல்லுங்க ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையா சொல்லுங்க சாராய கடையை மூடுவேன் அப்படின்னு இந்த கட்சிகள் சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா சொல்லுங்க பல லட்சக்கணக்கான மூவாயிரத்தி வேலை வாய்ப்புக்கு பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிசி ல தேர்வு எழுதுறான் தமிழ்நாடு தேர்வாணையத்துல அப்ப எத்தனை லட்சம் பேர் வெளியில் நிக்கிறான் யாரு பொறுப்பு இருக்கிறது சொல்லுங்க அறுபது ஆண்டு ஆட்சி செஞ்சுட்டு ஆயிரம் ரூபாய்க்கு எங்க ஆத்தாவை கை விற்கிறது கை நீட்டி நிக்க வச்சு காலையில என் பிள்ளைங்க பல்கூடத்துக்கு வந்தான் சோறு பசியோட வச்சது யாரு இந்த நாலு கட்சிகளை தாண்டி நாட்டு தீமை வந்துருச்சா இந்த கட்சிகளோட கூட்டணி சொன்னீங்களா சொல்லுங்க போறேன் நான் போறேன் சொல்லுங்க எவனாவது ஒருத்தர் நின்று உரிமையோட அந்த ஆட்சிகள் செய்யற தவறை தட்டி கேட்க துணி இருக்கா இதே என் தம்பி காங்கிரஸ் தீமையை சுட்டி காட்டுறாரா கொடநாடு கொலைய பத்தி பேசுறாரா சொல்லுங்க இன்னும் பேச மாட்டேங்கிறீங்க அப்புறம் எதையாவது பேச முடியுதா பாருங்க கூட்டணி வச்சு சாதிச்சவன் சொல்லுங்க பத்து எம்எல்ஏ போட்ட ரெண்டு எம்பி போன நாலு எம்பி போன என்ன பண்ண நாற்பது உறுப்பினர் கொண்டு போய் ஒண்ணும் பண்ண இந்த மாநில அரசு கொடுக்கிற நிதியை தரலைன்னு என்கிட்ட வந்து புலம்புற அதுக்கு அதிகாரம் அதுக்கு எதுக்கு அதிகாரம் சொல்லுங்க எதுக்கு அதிகாரம் எங்கள் காசு மட்டும் என்ன பண்ண இதை சொல்றதுக்கா இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரம் எதையாவது பேசிட்டு இருக்காதிங்க கூட்டணி போ கூட்டணி போகணும் என்ன எவனுமே கேட்கல கூட்டணி போகாதீங்க உங்களுக்கு தெரியுமா கட்சியில் சேர விரும்புவார்கள் சொல்லி நாங்க துண்டு சீட்டு கொடுப்போம் எழுதி கொடுத்தோம் பின்னாடி திருப்பி பார்க்கிருக்கான் எண்ணூறு பேர் சேர்ந்த ஐநூத்தி ஐம்பது பேர் எழுதியிருக்கான் எவனோடும் சந்திராதான்னு இதே வானூலில் ஏறும்போது இறங்கும்போது என் தாய் தந்தை இருபத்த வயசுல கும்பிட்டு ஐயா கடைசி வரைக்கும் இப்படி நின்று போராடிறியா எவனோடும் சேந்திராதரா சென்ற ஏங்க பல ஆயிரம் கோடி பேரம் பேசி துணை முதல்வர் ஆது மத்திய அமைச்சர் பேசிய போலங்க இவன் பிரபாகர மகங்கவன் உலக போர் செஞ்சவன் மகன் தலைவனோட வீரனுடைய மகன் இருபது நாடுகளின் துணை கொண்டு தான் டி டிஐ வீழ்த்தினு கோத்தபாய ராஜபக்சி ராஜபக்சே மகிந்த ராஜபக்சே சொன்னது இருக்கா இல்லையா இருபது நாடுகள் ஒரு நாட் ஒரு இனத்தின் விடுதலைக்கு போராடிய ஒரு படையை எதிர்த்து போரிட்டு இருக்கு போரா இல்லையா யாராவது அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லு உலகப் போரா இல்லையா இனிமேல் உலகப்பொருள் நாலாவது உலகப்போர் மூன்றாவது போரை செய்த ஒப்பற்ற பெரும் வீரன் பிரபாகரனின் மகன் நான் என்னை போய் போய் சரியா சரியா நான் கூட்டணி வைக்கல தோத்து போயிட்டேன் இருக்கா இருக்கா என்ன ரெண்டாயிரம் கோடி முதலீடு செஞ்சேன் ஏ மொத்தமா மூணு மூணு லட்சம் தான் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணிருக்கேன் அதுலதான் தான் ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஓட்ட வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்திருக்கேன் அதிகாரம் என்னைய விட அதிகாரத்தில் இன்னைக்கு வலிமையா அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு கட்சி நான் சொன்னா பரந்தூர்ல விமான நிலம் கட்ட கட்டி காட்டுன்றேன் நான் போராடி எட்டு வழிச்சாலை நிக்குது நான் போராடி டங்ஷன் தொழிற்சாலை அரிட்டாப்பட்டில நிக்குது நான் போராடி பேனா வைக்கல நிக்குது அதிகாரத்துக்கு நீ ஓட்டு போட வரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா வராது அதிகாரத்துக்கு எப்ப வருவ எப்ப வருவ எப்ப வருவ போட்டா வருவேன் அதை விட்டு இப்படி எப்ப வருவ அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண நான் வரணும்னு நினைச்சா வருவேன் இதுல ஒரு கேள்வி நீ எப்ப அதிகாரத்துக்கு வந்த அதிகாரத்துக்கு வந்தவன் என்ன பண்ண அதிகாரத்துக்கு வந்தவன் தீமையை பண்றேன் நான் நன்மை செய்யணும் நான் எடுத்து இந்த புள்ள வந்தா நாடு மக்களும் நல்லா இருக்கும் நினைச்சுன்னா போடு இல்லைன்னா மறுபடியும் நீ தருவில போடு நீ அவனுக்கு போடு அவ்வளவுதான் என்ன இருக்குது போட்டு அப்புறம் போறாடு என்னைய கூப்பிடு அதுக்கப்புறம் பேசுறேன் இங்க வா வீடு இடிக்கிறான் இங்க வா இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி உயர் மின்னலத்தை கோபுரம் இந்த மாதிரி கையில் எரிவா உள்ள பதிக்கிறேன் நன்றி வணக்கம்